பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கவலையோடு இருக்கிறீர்களா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? என் கவலைகளை விசாரிப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? என்னோடு பேசுவதற்கு, என்னை ஆற்றி தேற்றுவதற்கு எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் கவலைகளை விசாரிப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். வேதம் இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை விசாரிக்கிற கர்த்தர் நான் இருக்கிறேன். நீங்கள் கவலைகளை இருதயத்தில் சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். உங்களுடைய பாரங்களை சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். அதை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு சமூகம் நான் இருக்கிறேன். என்னுடைய பாதபடியில் நீங்கள் இறக்கி வைப்பீர்களேயானால் அது உங்களுக்கு லெகுவாய் மாறும். உங்கள் கவலைகளை விசாரிப்பதற்கென்று நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே, நான் பாரத்தோடு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன், என் கவலைகளை விசாரிப்பற்று கிடக்கிறதே, என் கவலைகள் என்ன ஏது என்று கேட்காமல் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், உன் பிள்ளைகளுடைய கவலையாக இருக்கலாம், திருமண கவலையாக இருக்கலாம், பொருளாதார கவலையாக இருக்கலாம், கடன் பாரம் என்கிற கவலையாக இருக்கலாம், வியாதி என்கிற கவலையாக இருக்கலாம், ஊழியத்தில் கவலையாக இருக்கலாம். எந்த கவலையாக இருந்தாலும் நீ அதை தேவ சமூகத்தில் இறக்கி வை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் விசாரிக்கிற தேவன், நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் வையுங்கள், அது உங்களுக்கு மாற்றத்தை தரும், உங்கள் வாழ்வில் உயர்வை தரும், உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். நீங்கள் சுமந்து கொண்டு போவதற்கல்ல, அதை இறக்கி வைப்பதற்கே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் வருத்தத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் பாரத்தை, கவலையை, வருத்தத்தை, சோதனைகளை தேவ சமூகத்தில் இறக்கி வைக்கும்போது கர்த்தர் அதை மாற்றி தந்து உங்களை மேன்மையாய் நடத்தக்கூடிய சர்வ வல்லமை உள்ள தேவன் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய தொழில்களில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் ஊழியத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிரச்சனையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் போராட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனை இது வெகு நாட்களாய் நீடித்து கொண்டிருக்கிறதே, அது என் இருதயத்திற்கு கவலையாய் இருந்து கொண்டிருக்கிறதே, இந்த வியாதி எப்பொழுது மாறும், அநேக மருந்துகள் செலவு செய்துவிட்டேன், ஆனாலும் என்னுடைய வியாதியில் ஒரு மாற்றம் இல்லையே என்று கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. பிள்ளையினுடைய திருமண காரியம் தடைபட்டு போனது போல் இருக்கிறதே, ஒரு வளர்ச்சியும் இல்லையே, ஒரு மாற்றத்தையும் காணலையே, இந்த கடன் பாரம் அதிகரித்து கொண்டிருக்கிறதே என்று உள்ளத்தில் நினைத்து கொண்டு கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கவலைகள் மாறும், உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இதையெல்லாவற்றையும் பார்த்து ஊரார், உலகத்தார், சொந்த பந்தங்கள் எல்லாரும் உன்னை ஏளனமாய் பேசி உன்னை அவமானப்படுத்தி உன்னை வெட்கப்படுத்தினார்கள் அல்லவோ, அவர்கள் மத்தியில் உன் தலை உயர்த்தப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களை விசாரிக்கிறவராய் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறதால ஆண்டவரே, எங்கள் கவலைகளையெல்லாம் உடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாரங்களையெல்லாம் உடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறோம். தேவன் பெரிய காரியத்தை செய்து எங்கள் கவலைகளை, கஷ்டங்களை, பாரங்களை எல்லாவற்றையும் தேவன் நீக்கி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி இந்த வாரத்தை குறித்து கவலைப்படக்கூடாது, இந்த காரியத்தை குறித்து கவலைப்படக்கூடாது, இந்த சூழ்நிலையை குறித்து கவலைப்படக்கூடாது. தேவனே எல்லாவற்றையும் பொறுப்படுத்து ஜெயமாய் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகளையும் தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். நீரே கூட வழி நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் எந்த பாரத்தையும் மாற்ற முடியாது. ஆனால் என் தேவனால் எல்லாம் கூடும். அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய கர்த்தர். இன்றைய காலை பொழுதிலும் எங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.